கோணேஸ்வரர் நகர் ஊர்வலத்தில் 4ஆம் நாள் டவுன் போய் இன்ஃபோமர் சொன்ன ஐஸ்கிரீம் கடை இதுதான். இதில் வச்சு ஐஸ்கிரீம் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுக்கு தான் அவ்வளோ பெரிய க்ரௌட் நிற்கிது. என்னடா செய்கிறான்? ஏய், தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்னென்னா நம்ம கோணேஸ்வரர் நகர் ஊர்வலத்தில் 4ஆம் நாள் டவுன் போய் சுற்றும். அதாவது சிவன் கோயிலிருந்து வலிக்கிட்டு இரவு இரவா ஃபுல்லாக சுற்றி விடிய போய் நம்ம பத்திரகாளி அம்மன் கோயிலில் அவர் இன்றைக்கு நிற்பார். இன்றைக்கு டவுன் செமையாக இருக்கும். நல்ல சோடினை வேறு மாதிரிலாம் சாப்பாடெலாம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். தருவாங்க. அந்த வளமையாக செய்கிறவங்க வெடியெல்லாம் வேறு லெவலில் கொடுத்துருவாங்க. சரி, நான் இப்போ சிவன் கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கேன். டைம் சரி, இப்போ கொஞ்சம் தள்ள சாமி தூக்குவாங்க. உங்களுக்கு எல்லாம் வழியாக காட்டுறேன் என்ன மாதிரி என்று. சரி வாங்க போவோம் சிவன் கோயிலுக்கு. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய. போவோம் வாங்க. சிவன் கோவில் இன்றைக்கு சிவன் கோயிலில் தான் சாமி வலிக்கிறது. ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ தான் சிவன் கோயிலுக்கு வந்து சேர்ந்துருக்கேன். உள்ளே பூசை நடந்து கொண்டிருக்குது. சரி வாங்க உள்ளே போவோம்.
ஓ ஏன்னா சிவன் கோயிலேருந்து சாமி இப்போ தான் வெளியில் வர போகுது. இன்றைக்கு சரியாக லேட் ஆகிட்டு அப்போ என்ன சரியாக பிந்தும். வெளியில் செம மழையான இப்போ வெளியில் வந்த அப்புறம் தெரியும் செம மழை பெய்யுதுண்டு. சாமி இன்னும் வெளி வீதி சுற்றி அதுக்கு பிறகு தான் நம்ம கோணேஸ்வரர் வானத்தில் வருவார். ஃபுல் க்ரௌட்டாக இருக்குது. நல்ல ஊர்க்காரங்களாம் நல்லா வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. இன்னும் அரோவரா கோணேஸ்வர பெருமானுக்கு அரோவரா. சரியா மழையாக இருக்குது. கோணேஸ்வர் வெளிவீதி சுற்றிட்டு தான் அவர் வானத்தில் ஏறுவார். கோணேஸ்வர் இப்போ வெளிவீதி தான் சுற்றுறதுக்கு தயாராகிற வெளிவீதி.
இந்த வருஷம் சிவன் கோயில் சாப்பாடில் சும்மா ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. வெடியெல்லாம் கொடுத்துட்டு அநியாயம் சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. பெரிய விஷயம் தான் சாப்பாடு. புதுசாக இறக்கியிருக்காங்க போல் சிலம்பில் லைட்டெல்லாம் போட்டு நல்லா இருக்கு. முடிஞ்சா கோணேஸ்வர் சிவன் கோயிலேருந்து வலிக்கிட்டு அட்ரோகரா.
என்னென்னா மரவள்ளி கிழங்கு ஃபயர் சர்வீஸால் மரவள்ளி கிழங்கு கொடுத்து கொண்டிருக்காங்க. ஃபயர் சர்வீஸால் மரவள்ளி கிழங்கு கொடுத்து கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது ஒன்றும் செய்யலடா, ஒன்றும் செய்யலடா.
சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சம்போ சங்கர சிவாய நம ஓம். சம்போ சங்கர சிவாய நம ஓம். சம்போ சங்கர சிவாய நம ஓம். சங்கர சிவாய நம ஓம். சாம்ப சதா சிவ சிவாய நம ஓம். சாம்ப சதா சிவ சிவாய நம ஓம். சாம்ப சதா சிவ சிவாய நம ஓம். சாம்ப சதா சிவ
நிறைய பேர் ஒயிட்ல வந்திருக்காங்க.
நம சிவாய. சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹலோ
ராமேஸ்வரனே நம சிவாய. ராமேஸ்வரனே நம சிவாய. இலங்கை திருநடை நம சிவாய. இலங்கை திருநடை நம
டேய், எங்கடா கொடுத்தவங்க?
சிவ சொர்க்க பூமியே நம சிவாய.
அங்கேயா?
நகுலேஸ்வரனே நம சிவாய.
அங்கே ஆயிடுச்சு. இன்னும் கணக்கு வச்சுருக்காங்க.
கோணேஸ்வரனே நம சிவாய.
ஐயா, இது வெள்ளைக்காரி தேவையில்லை, எங்களுக்கு லோக்கல் தான் வேணும்.
கோணேஸ்வரனே நம சிவாய. கேதீஸ்வரனே நம சிவாய.
மடத்தடி ரவுண்ட் அபவுட் அதில் வடிவெல்லாம் சோடிச்சு வச்சுருக்குறாங்க. டெடிபியர் தான் வச்சுருக்காங்க. நான் யானை எதிர்பார்த்தேன்னா டெடிபியர் வச்சுருக்காங்க. ஒரு லவ்வர்ஸ் டே வந்தது தானே. ஆமாம், பெரியம்மா அங்கிள் கொஞ்சம் வழி விடுவீங்களா அங்கிள்? லவ்வர்ஸ் டே வந்தபடியா எல்லாம் டெடி பியர் தான் வச்சுருக்காங்க நினைக்கிறேன். யானைக்குன்னு ஒன்றுமே காணல. ஓ இவ்வளோ இன்றைக்கு திருநகரில் வெடிக்க இருந்த வெடிகள். இங்கே மூளை வெடி, ரெட்டை வடி, ரெட்டை வடி.
பாலம் வேலை நடக்கு.
கொஞ்சம் சொல்லு.
அல்லேலூயா.
இங்கே வா.
வளமையாக திருநகருக்குள்ள வந்தால் சாமி எப்படியும் ஒரு 1 hour ஆகுது மினக்கெடும் என்று அவ்வளோ வெடி கொளுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த முறையும் கொளுத்தி கொண்டாந்துருக்காங்க, இந்த முறையும் செஞ்சு கொண்டாந்துருக்காங்க. தில்லை நகர் இவர் அண்ணா ஒரு வருஷம் ஐஸ்கிரீம் தான் கொடுக்குறார். போன வருஷம் ஐஸ்கிரீம் குடிச்ச நன்றி. போன வருஷம் அண்ணாட ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சனா.
கோணேஸ்வர் இப்போ திருநகரில் வந்து இப்போ தான் வெளியில் போகிறார். அப்படியே போய் சிவி ரோட்டால் போய் அப்படியே சிவி ரோட்டால் மரத்தடி சந்தியால் திரும்பி அப்படியே எங்களோட சிவன் கோயிலுக்கு போய் சிவன் கோயிலால் அப்படியே நேராக திருவா என்னது மாணிக்கவாசகர் வீதியா? மாணிக்கவாசகர் வீதியா, திருஞான சம்பந்த வீதியா? திருஞான சம்பந்த வீதி, திருஞான சம்பந்த. ஓகே, என்னடா மூன்றாம் நாளா? இல்லை, நாலாம் நாள். நித்திர மயக்கம், வேற ஒன்றும் இல்லை. நாலாம் நாள் சிவராத்திரி நகர் ஊர்வலம் நல்லா வடிவா செமையாக செஞ்சுருக்காங்க. சிறப்பாக போய் கொண்டிருக்கு. நாளையோட அஞ்சாம் நாள் முடியுது. நாளைன்னு சொல்லலாது, இன்றைக்கு இரவு. இப்போ டைம் பாஸ் ஆகிட்டு இன்றைக்கு இரவு அஞ்சாம் நாள். நாளைக்கு நம்ம கோணேஸ்வர் அவர் இடத்துக்கு போயிடுவார் காளி கோயிலேருந்து. அதை உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கும் செம்மையாக செஞ்சுருக்காங்க, நல்லா போனது செம்ம. இன்றைக்கு எங்கேண்டா எங்களோட சிவன் கோயிலேருந்து சாமி வலிக்கிட்டு அப்படியே டவுன் ஃபுல்லாக சுற்றி காளி கோயிலில் போய் நிற்கும். நாளை காளி கோயில் வந்து வலிக்கிடும். நாளையும் காட்டுறேன். இன்றைக்கும் செம்மையாக இருக்குது. இன்றைக்கு உங்களை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish. பாய்.